சுண்டுக்குழி பாடசாலைக்கு அண்மையாக மூன்றரை பரப்பு காணியில் அமைந்த இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இது சுண்டுக்குழி பாடசாலையிலேருந்து மிக அண்மையாக இருக்குது. இந்த வீட்டில் வந்து ஏழு ரூம் இருக்குது, ரெண்டு அட்டாச் பாத்ரூம் இருக்குது, ஒரு நார்மல் பாத்ரூம் இருக்குது. இதை விட இந்த காணியில் பத்து தென்னை மரம் வந்து காய்க்கிற தென்னை மரம் இருக்குது. மற்ற மரங்கள் சுத்தவர வந்து மரங்களால் காணப்படுகின்ற இந்த வீடு வந்து சுத்தவர மதில் வந்து காணப்படுது. இதுன்ற விலை வந்து நாலு கோடி ரூபா. ஆனால் நீங்கள் விலையினை இப்போ வீட்டினை பார்த்த அப்புறம் நாங்கள் விலையில் வந்து பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி வீட்டினை பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் விரும்பினால் எமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டு அந்த வீட்டினை பார்த்து அதுக்கு பிறகு விலையில பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலதிக தகவலை தேவைப்படின் எமது தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம்.